PM Kisan திட்டத்து மூலம் வருஷ வருஷம் 6000 உதவித்தொகை பெறும் விவசாயிகள் எல்லோருமே வந்து Agri Stack வெப்சைட்டில் தங்களுடைய ஆதார் எண்ணை தங்களுடைய நிலத்தோட பட்டா கூட இணைக்கணுமா? அது மார்ச் 31க்குள்ள இணைக்கலைன்னா PM Kisanலேருந்து பயன்பெற முடியாதா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு வருது. அதற்கான பதிலை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது போக வந்து
Agri Stack பற்றி நாம்
4 வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த 4 வீடியோவிலும் நிறைய கமெண்ட்ஸ்கள், கேள்விகள் எல்லாம் வந்திருக்கு. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் கொடுத்துருக்கோம். அந்த கேள்விகளில் முக்கியமான கேள்விகளை மட்டும் எடுத்து இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லியிருக்கோம். அது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அந்த பதிலை சொல்லியிருக்கோம். சிலதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான கேள்விகள். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுப்பட்டால் இருக்கிற எல்லாருமே பதிவு செய்யணுமா? என்னுடைய Agri Stack வெப்சைட்டில் நான் எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். ஆனால் சில இடங்கள் வந்து மிஸ் ஆகுது. சில இடங்கள் தேவையில்லாமல் என்னோட வந்து இடம் இருக்குது. நான் வந்து அந்த இடத்த வித்துட்டேன். ஆனால் வந்து அந்த இடம் வந்து இன்னும் வந்து என்னுடைய அக்ரிஸ்டாக்ல என்னுடைய ஆதார் கூட லிங்க் ஆயிருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? என்னுடைய பேரே மிஸ்மேட்ச் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய வந்திருக்கு. இப்போ நான் ஒரு ஊராட்சியில் இருக்கிற என்னுடைய விவசாய நிலத்தை வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆனால் இன்னொரு ஊராட்சியிலையும் என்னுடைய இடம் இருக்குது. அதை எப்படி நான் Agri Stack வெப்சைட்டில் ஆட் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. என்னுடைய என்ரோல்மெண்ட் டீட்டெயில்ஸை நான் வந்து download பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதை கண்டிப்பாக பண்ண முடியும். அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறோம். ரெஜிஸ்ட்ரேஷனில் நிறையா ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னா என் சர்வே நம்பர் வந்து வரமாட்டேங்குது. சர்வே நம்பர் போட்டால் வந்து அந்த சர்வே நம்பர் ஆல்ரெடி ஆடட் அப்படின்னு வருது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் நிறையா கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி வீட்டு மனை பட்டா இருக்குது, அதை வந்து Agri Stack வெப்சைட்டில் ஆட் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கிறீங்க. அதையும் பற்றி பார்க்கலாம். நான் வந்து சொந்த நிலம் என்கிட்ட இல்லை, ஆனால் குத்தகைக்கு நிலம் ஓட்டிட்டு இருக்கிறேன். என்னால் வந்து Agri Stack வெப்சைட்டில் பதிவு பண்ண முடியுமா, என்ரோல் பண்ண முடியுமா? ஆனால் PM Kisanல எலிஜிபிளாக இருக்கிறேன், அதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டுருக்கிறீங்க. நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், ஆனால் ரொம்ப நாளாக வந்து என்னுடைய அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்லேயே இருக்குது. நான் இப்போ அதை எப்படி வந்து approval பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அதுக்கான பதிலையும் பார்க்கலாம். இன்னும் சிலர் என்ன கேட்டிருக்கிறீங்க அப்படின்னா, நான் அப்ளிகேஷன் வந்து பண்ணிட்டேன், எனக்கு approval ஆயிடுச்சு, எனக்கு எப்போ வந்து விவசாயி எண் கொண்ட Card வரும்னு கேட்டிருக்கிறீங்க. அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல கேள்விகளுக்கான பதிலாக வந்து இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கோம். கண்டினியூவாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கான பதிலை வந்து எங்களால் முடிஞ்ச பதிலை வந்து கொடுத்துருக்கோம். இந்த இதுலேயும் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிலை வந்து முடிஞ்ச வரல அங்கேயே கொடுக்குறோம். இல்லை அப்படின்னா இன்னொரு காணொலியை மேக் பண்ணி உங்களுக்கான பதிலை தரோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. First one வந்து PM Kisan பயனாளர்கள் அனைவரும் வந்து Agri Stack வெப்சைட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி பதிவு பண்ணலை அப்படின்னா உங்களுக்கான அடுத்த தவணை வந்து நிறுத்தப்படலாம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அதிகாரிகள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரையிலும் மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே Agri Stack வெப்சைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. அதை ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி சென்டருக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பர் சொன்னீங்க அப்படின்னா 2 தடவை ஓடிபி வரும். அந்த ஓடிபி ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சர்வே நம்பர்ஸ் எல்லாம் வந்து சொன்னீங்க அப்படின்னா சர்வே நம்பர்ஸ் ஒன்று சொன்னீங்கன்னாவே போதும். ஒரு சர்வே நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா சர்வே நம்பரும் வந்துடுது. நீங்கள் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் சர்வே நம்பர் மட்டும் இருக்கா, எக்ஸ்ட்ரா சர்வே நம்பர் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. உங்கள் சர்வே நம்பர் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் மேனுவலாக கொடுத்து அதை ஆட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஆதாருக்கு ஒரு ஓடிபி வரும். மொத்தம் 3 ஓடிபி. அதை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வாரம் இல்லை 10 நாளில் வந்து approval வந்துடுது. சிலருக்கு வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காகவும் இருக்கிறது. ஸோ அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். முடிஞ்ச வரலும் PM Kisan பயனாளர்கள் அனைவரும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ரெஜிஸ்டர் பண்ண இல்லைன்னா அந்த 6000 ரூபா வருஷம் வருஷம் ஒரு 6000 ரூபா நிறுத்தப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தும் இருக்கின்றன. மார்ச் 31 வந்து இப்பத்துக்கான டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பதிவு பண்ணிருங்க. அடுத்து Agri Stack வெப்சைட்டில் மக்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆதார் ஓடிபி வரல அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்துக்கான ப்ராப்ளம். இப்போ வந்து அது சால்வ் பண்ணிட்டாங்க. ஆதார் ஓடிபி வரல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னு நேரடியாக சிஎஸ்சி சென்டருக்கு போயிருங்க. ஆதார் ஓடிபி வரலைங்கும் போது உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணி உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சர்வே நம்பர்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. கடைசியில் ஆதார் ஆத்தென்டிகேஷன் வரும், அதுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுத்து ஆத்தென்டிகேட் பண்ணிடுங்க. ஈஸியாக ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எடிட்டிங் டீட்டெயில்ஸ் தான். ஆதாரில் வந்து என்னுடைய பேர் மிஸ்மேட்ச் ஆகுது, எங்களுடைய சர்வே நம்பர் வரல அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. அதற்கான ஆப்ஷன் இப்போ இல்லை, அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போதைக்கு எடிட்டிங் ஆப்ஷன் எனேபிள் கிடையாது. ஒரே ஒரு தடவை தான் ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சிருக்குது. அதில் வந்து நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இப்போ இல்லை. அதனால் நீங்கள் வந்து சில இடத்த வந்து விட்டுருக்கலாம், சில இடம் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்கள்கிட்ட ஆட் ஆயிருக்கலாம், தெரியாமல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே புதுசு. நிறைய பேர் வந்து விவசாய காலேஜ்லேருந்து வந்தவங்க, இல்லைன்னா வேளாண்மை துறையில் வேலை செய்கிறவங்களா இருந்திருக்கும். அவங்களுக்கும் இந்த திட்டம் புதுசுங்கிறதுனால ஃபஸ்ட்டே பதிவு பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா உங்கள் நேமு கீழே வர எல்லா சர்வே நம்பரையும் ஆட் பண்ணி விட்டாங்க. சில சர்வே நம்பர்ஸோட லேண்டை வந்து நீங்கள் விற்றுருக்கலாம். அந்த லேண்டும் வந்து உங்களுடைய அக்ரிஸ்டாக்கில் வந்து ஆட் ஆயிருந்து அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறதோ, சில சர்வே நம்பர் மிஸ் ஆகிருக்கலாம். இந்த ஊராட்சியில் இருந்திருப்பீங்க, உங்களுடைய நிலம் வந்து இன்னொரு ஊராட்சியில் இருந்திருக்கு. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஊராட்சியில் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரே ஊராட்சியில் இருக்கிற எண்ணை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இன்னொரு ஊராட்சியில் இருக்கிற நம்பரை ஆட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஸோ மறுபடியும் ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அது வராமல் விட்டுருக்கலாம், வராது. அப்புறம் download பண்ணணும், என்னோட என்ரோல்மெண்ட் ப்ராசஸை download பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுருக்கிறீங்க. ஸோ உங்கள் என்ரோல்மெண்ட் ப்ராசஸை நீங்கள் download பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் download பண்ண முடியாது. ஆனால் சிஎஸ்சி சென்டருக்கு போனீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் என்ன கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை என்ரோல்மெண்ட் ப்ராசஸை download பண்ணி தருவாங்க. ஸோ அதையும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு அது கண்டிப்பாக தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் சிஎஸ்சி சென்டருக்கு போய் உங்களுடைய ஆதார் என்ன சொல்லி எனக்கு என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் download பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க download பண்ணி தருவாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு இன்னும் பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்பரை வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணுறோம். அந்த நம்பருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுங்க, எங்களால் முடிஞ்சால் download பண்ணி தரோம். இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் ஆல்மோஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி நிறையா மிஸ்மேட்சஸ் வருது. நேம் மிஸ்மேட்ச் வருது. ஆதாரில் ஒரு மாத்திரை ஒரு நேம் இருக்குது, பட்டால ஒரு மாதிரி நேம் இருக்கிறதுனால லேண்ட் டீட்டெயில்ஸ் வரதில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் சர்வே நம்பர் அடிச்சிங்கனாவே அந்த பட்டால இருக்கிற எல்லா நேமுமே வந்துடும். ஸோ உங்கள் நேம் மிஸ்மேட்ச் ஆனாக்கி இது வந்து பரவாயில்ல, நீங்கள் லேண்டை லிங்க் பண்ணி வச்சிருங்க. இப்போ ஏன்னா பத்திரப்பதிவு துறையில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நேம் எவ்வளோ பர்சன்டேஜ் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் அங்கேயே உங்களுக்கு சைடில் நேம் மிஸ்மேட்ச்க்கான ஆப்ஷனும் வரும். ஆல்மோஸ்ட் 33%க்கு மேலே வந்து மிஸ்மேட்ச் ஆனால் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறக்கோ இல்லை வந்து பெண்டிங்கில் வைக்கிறக்கோ ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. இதுவரையில யாருக்குமே ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி வந்ததில்லை, எல்லாருமே பெண்டிங்கில் தான் வச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எய்தர் வந்து உங்களுக்கு வந்து நேம் மிஸ்மேட்ச் ஆயிருக்கலாம், இல்லை வந்து உங்களுடைய சர்வே நம்பர் மிஸ்மேட்ச் ஆயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளத்தை எல்லாமே வந்து பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. சிலருக்கு வந்து approval கொடுத்துருக்கலாம். approval கொடுத்தவங்க எல்லாருமே வந்து லேண்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டுன்னு நினச்சிக்காதீங்க. approval ஆட்டோமேட்டிக் அப்ரூவலும் வச்சிருக்கிறதுனால உங்கள் லேண்ட் டீட்டெயில்ஸ் approval கொடுத்துட்றாங்க. ஸோ அதை நீங்கள் approval கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா வந்த லேண்டுக்கெல்லாம் சந்தோஷப்படாதீங்க. பின்னாடி எடிட் பண்ணி உங்களுக்கு வர வேண்டிய லேண்டு மட்டும்தான் உங்களுடைய Agri Stack கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நிறைய ஏரியா வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆயிருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறீங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஏரியாவெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டோட்டல் ஏரியா மிஸ்மேட்ச் சொல்லியிருப்பீங்க. ஆமாம், இது நிறைய பேர்த்துக்கு வருது. இப்போ கூட்டுப்பட்டால இருந்துட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய லேண்ட் கண்டிப்பாக மிஸ்மேட்ச் ஆகத்தான் செய்யும். ஏன்னா கூட்டுப்பட்டால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ஏக்கரா இருக்குது அப்படின்னா ஒரு 4 ஏக்கரா வந்து ஒருத்தருக்கு தான் போகும். மீதி அந்த 1 ஏக்கரா வந்து அந்த கூட்டுப்பட்டால இருக்கிற 10 பேர்த்துக்கு போய் சேர்ந்துருக்கு. இப்போ வந்து என்ன இந்த Agri Stack பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாது. கூட்டுப்பட்டால எல்லாத்துக்கும் சமமான நிலம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து அதிகமான நிலத்தை வச்சிருக்கலாம், ஒருத்தர் வந்து ரொம்ப கம்மியான நிலத்தை வச்சிருக்கலாம். ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் ப்ராசஸில் வந்து அது வந்து கரெக்டாக வரதில்லை. ஸோ லேண்ட் ஏரியா வந்து கண்டிப்பாக மிஸ்மேட்ச் வரத்தான் செய்யுது. ப்ளஸ் வந்து பதிவுத்துறை வந்து இதில் இன்வால்வ் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த லேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து ஈக்குவலாக மிஸ்மேட்ச் ஆகுது. இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கு. ஸோ அதை பற்றியான கவலை வந்து பட வேண்டிய அவசியம் கிடையாது. லேண்டை வந்து கரெக்டான லேண்ட் டீட்டெயில்ஸ் ஏரியா வந்து கொண்டு வந்துருவாங்க. ஸோ கூட்டுப்பட்டால் இருக்கிற எல்லோருமே ரெஜிஸ்டர் பண்ணணுமா? கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணுங்க. கூட்டுப்பட்டால் இருக்கிற எங்களுக்கு 5 பேர் இருக்கிற ஒரே குடும்பத்தில் ஒருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. 5 பேருமே ரெஜிஸ்டர் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி ஒரே மொபைல் நம்பரை கொடுத்து வச்சிருப்பீங்க ஆதாரில். ஸோ அது கொஞ்சம் சிக்கலாகும். 2 பேர்த்த தான் மொபைலில் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இன்னும் மீதி இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரே நம்பர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் மாற்றிட்டு மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஃபிங்கர் ஆத்தென்டிகேஷன் ஃபிங்கர் ஆத்தென்டிகேஷன் மூலம் ஆதார் மூலம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஏன்னா 2 மொபைல் நம்பருக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் ரெஜிஸ்டர் ஆகிறதில்ல, நானே பார்த்துருக்கிறேன், அது ரெஜிஸ்டர் ஆகிறதில்ல. அதனால ஃபிங்கர் ஆத்தென்டிகேஷன் மூலம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ கூட்டுப்பட்டால் இருக்கிற எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். அதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா கூட்டுப்பட்டாவில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது லேண்ட் ஏரியா டீட்டெயில்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகத்தான் செய்யும். ஏன்னா கூட்டுப்பட்டாவில் எல்லாருக்கும் சமமான நிலம் வராது. சில வாரிசு மூலம் கூட்டுப்பட்டா அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து பாகப்பிரிவினையெல்லாம் பண்ணியிருப்பீங்க. பாகப்பிரிவினையெல்லாம் பண்ணும்போது நீங்கள் வந்து சிலதை விற்றுருப்பீங்க, சிலதை வாங்கியிருப்பீங்க. அப்போ பார்த்தபோது லேண்ட்ஸ் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு. ஒருத்தருக்கு அதிகமான நிலம் வரலாம், ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கம்மியான நிலமெல்லாம் வரலாம். ஸோ அப்போல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கூட்டுப்பட்டாவில் வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இந்த ஆட்டோமேட்டிக் சாஃப்ட்வேர் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மாறும். ஸோ லேண்ட் ஏரியா டீட்டெயில்ஸ் மாறும், அதை பற்றி கவலை பண்ண வேண்டியதில்லை. கூட்டுப்பட்டால லேண்ட் ஏரியா இப்போ வர லேண்ட் ஏரியா வந்து மிஸ்மேட்ச் கண்டிப்பாக வரத்தான் செய்யுது. அது வந்து எடிட்டிங் ஆப்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அதை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டு மனை பட்டா இருக்குது, நான் Agri Stack வெப்சைட்டில் பதிவு பண்ண முடியுமா? இல்லை குத்தகைக்கு நிலம் ஓட்டுறேன், நான் Agri Stack வெப்சைட்டில் பதிவு பண்ண முடியுமா? இந்த ரெண்டு கொஷினுக்குமான பதில் வந்து நோ, இல்லைங்க, நீங்களால் பண்ண முடியாது. நத்தம் புறம்போக்கு நிலத்தையோ இல்லை வந்து வீட்டு மனை பட்டாவையோ நீங்கள் Agri Stack வெப்சைட்டில் பதிவு பண்ண முடியாது. ஏன்னா Agri Stack வெப்சைட்டில் அந்த ஆப்ஷனே கிடையாதுங்க. நிலத்தின் ஓனராக இருக்கணும், பட்டாவில் உங்கள் பேர் இருந்தால் மட்டும்தான் Agri Stack வெப்சைட்டில் உங்கள் ஆதார் லிங்க் ஆகும். இல்லைன்னா கண்டிப்பாக லிங்கே பண்ண முடியாது. ஸோ இது இப்போத்துக்கு குத்தகை ஓட்டுறவங்களுக்கு நம்மளால் வந்து விவசாய எண், அதாவது Agri Stack இதில் ஆப்ஷனே கிடையாது. ஸோ அதுக்கான ஆப்ஷன் பின்னால் வந்து கவர்மெண்ட் தங்களுடைய பாலிசி டெசிஷன்ஸில் ஏதாச்சும் மாற்றினா மட்டும்தான் வந்து அவர்களுக்கு விவசாய எண் வந்து வழங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. வீட்டுமனை பட்டா வந்து அக்ரிஸ்டாக்கில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நேமே வந்து அக்ரிஸ்டாக்னு இருக்குது, நீங்கள் வீட்டுமனை உள்ளே கொண்டாடவே முடியாது. அதனால் விவசாய எண்ணுக்கு தகுதியானவர்கள் விவசாய நிலம் வச்சிருந்தால் மட்டும்தான் இதில் பதிவு பண்ண முடியும். அடுத்து நிறையா பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் Agri Stack வெப்சைட்டில் பதிவு பண்ணிட்டோம், எங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டு, என்ரோல்மெண்ட் டீட்டெயில்ஸையும் வாங்கிட்டோம், ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ Agri Stack வெப்சைட்டில் வந்து பதிவு பண்ணுறதுக்கான உரிமை வந்து இப்போதைக்கு சிஎஸ்சி சென்டருக்கும் வேளாண்மைத்துறை அதிகாரிகளுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லாகின் டீட்டெயில்ஸ் வச்சு அவங்க பண்ணிடுறாங்க. இப்போ வந்து வேளாண்மை துறை அதிகாரிகளுக்கு approval பண்ணுற அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நேராக இது வந்து பதிவுத்துறை அவங்களுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்குது, இந்த ப்ராசஸை வந்து approval பண்ணுறதுக்கு. சிலதை வந்து ஆட்டோமேட்டிக் approval இந்த சாஃப்ட்வேர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சிலருக்கு வந்து சீக்கிரம் டக்குன்னு ஆட்டோமேட்டிக் approval ஆயிடுது. அது என்ன தகுதியில் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பார்த்தவரையில் என்னென்ன தகுதியில் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆச்சோ, சர்வே நம்பர் கரெக்டாக மேட்ச் ஆச்சோ, பட்டா இருக்கிற நேமும் ஆதார் இருக்கிற நேமும் கரெக்டாக மேட்ச் ஆகிற எல்லாத்துக்குமே வந்து ஆல்மோஸ்ட் ஆட்டோமேட்டிக் approval ஆகி ஒரு வாரத்திலேயே வந்து உங்களுக்கு வந்து approval ஆயிடுது. ஸோ சிலருக்கு வந்து ரொம்ப நாளாக பெண்டிங், 3 மாதமாக பெண்டிங், பிப்ரவரியிலேயே பண்ணுங்க, இன்னும் பெண்டிங் இருக்கிறவங்களாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆயிருக்கலாம், ஏதோ ஒரு லேண்ட் டீட்டெயில்ஸ் மிஸ்மேட்ச் ஆயிருக்கலாம், இல்லைய உங்களுடைய நேம் வந்து மிஸ்மேட்ச் ஆயிருக்கலாம்.
பட்டாவில் வந்து உங்களுடைய இனிஷியலோட போட்டிருப்பீங்க, ஆதாரில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் ஃபுல்லாக வர மாதிரி போட்டிருப்பீங்க, இல்லைன்னா உங்கள் நேம் மட்டும் தனியாக வர மாதிரி போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி மிஸ்மேட்ச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக் approval வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ அப்போ வந்து பதிவுத்துறை வந்து மேனுவலாக வந்து எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு approval கொடுக்குறதுக்கு டைம் எடுத்துக்குது. பெண்டிங்கில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் வந்து 70 to 80% of மக்களுக்கு வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. அதனால் யாருமே கவலைப்பட வேண்டியதில்லை. பெண்டிங்கில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து approval நடக்கும். அது வந்து மேனுவல் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் approval நடக்கும். It will take some time அப்படின்னு ஆஃபீஸர்ஸ் சொல்கிறாங்க. அதனால் மார்ச் 31க்குள்ளே எல்லாரும் பதிவு பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த approval process start ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து அப்ரூவல்லாம் வந்துருச்சுங்க, Card எப்போ வரும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இந்த Card பிரிண்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து இப்போ ஆக்டிவேட் ஆகிடுச்சா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் யாருக்குமே Card பிரிண்ட் பண்ணுற ஆப்ஷனே ஆக்டிவேட் ஆகலை அப்படிங்க. இப்போ வந்து நிறையா கார்ட்ஸ் இருக்குது. ஈவன் வந்து இப்போ புதுச்சேரி அரசு இது விவசாயிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்குற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை எல்லாத்தையுமே இது கூட தான் லிங்க் பண்ணி எல்லாத்துக்கும் காமனாக ஒரு கார்டை கொண்டு வந்துடலாம். இந்தியா ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எல்லாத்துக்கும் ஆதாருங்கிற ஒரு நம்பர் இருக்கோ, அது மாதிரி விவசாயிகளுக்கும் ஒரு நம்பர் இருக்கோ, அந்த விவசாய நம்பர் போட்டால் அவங்க என்னென்ன விவசாய நிலம் வச்சிருக்காங்க, எங்கெங்க வச்சிருக்காங்க, எவ்வளோ பரப்பளவு வச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே அந்த கார்டில் வந்துடும். ஸோ அப்போ it will take time. அதுவும் வந்து இதை வந்து ஆதார் கூட லிங்க் பண்ணிடுவாங்க. விவசாய எண்ணையும் வந்து ஆதார் கூட லிங்க் பண்ணுறதுனால நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு திட்டமாக இருக்கிறதுனால எல்லா ஸ்டேட்டையும் வந்து அங்கங்கே லிங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் வந்து ஆல்மோஸ்ட் இந்த ப்ராசஸ் வந்து 95% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவங்க வந்து கார்டு பிரிண்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் 40 to 50, 40 to 45, 45%, 50% வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் பாதி ஒர்க்கு வந்து பெண்டிங் இருக்கிறதுனால it will take some time. இன்னும் நிறைய பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, எங்கள் பட்டால எங்கள் பேர் இல்லை, ஆனால் வந்து அந்த நிலம் வந்து எங்களுக்கு தான் உரிமையானது அப்படிங்கிற சொல்கிறீங்க. ஸோ பட்டால உங்கள் பேர் இல்லை அப்படின்னா பட்டா மாறுதல் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை பாருங்கள். சிலதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2022 23க்கு முன்னாடி பண்ணதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலாக பட்டா மாறுதல் பண்ணல அப்படின்னா அந்த முதல்ல உங்களுக்கு அந்த லேண்டை கொடுத்துருப்பார்ல அவருடைய பேர்லேயே இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பட்டா மாறுதல் பண்ணி தான் ஆகணும். ஸோ பட்டா மாறுதல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏதோ ஒரு இ-சேவை மையத்துக்கு போனீங்க அப்படின்னா, இல்லை அப்படின்னா நீங்களே தமிழ் நிலம் வெப்சைட்டுக்கு போகலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் தேவைப்படும், அந்த நிலத்தோட டாக்குமெண்ட் வந்து சாஃப்ட் காப்பியாக தேவைப்படும். ப்ளஸ் வந்து நீங்கள் வாரிசுதாரராக இருந்து உங்களுக்கு பட்டா மாறுதல் ஆகி வரணும் அப்படின்னா அந்த இறந்தவரோட டெத் சர்டிஃபிகேட் ப்ளஸ் வாரிசு சான்றிதழ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் வித் சப்டிவிஷன் வித்தவுட் சப்டிவிஷனில் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்ளை ஆயிருக்கு. ஸோ இதை பற்றின விரிவான காணொலி வந்து நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கிறோம். பட்டா மாறுதல் எப்படி பண்ணுறது, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த வீடியோவில் இருக்குது. அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ பட்டா மாறுதல் பண்ணிவிட்டு அப்புறம் Agri Stack வெப்சைட்டில் பதிவு பண்ணிங்கன்னா வரும். அப்புறம் இன்னும் சிலர் கேட்குறது என்ன அப்படின்னா, பட்டா மாறுதல் பண்ணியாச்சுங்க, 20-30 நாள் ஆச்சு, இன்னும் வந்து எங்கள் நேம் வந்து பட்டால சேஞ்ச் ஆகலை, பட்டால சேஞ்ச் ஆகிடுச்சு ஆனால் Agri Stack வெப்சைட்டில் வரல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது. ஸோ பட்டால உங்கள் நேம் இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப ரீசெண்டாக பண்ணியிருப்பீங்க. இந்த சாஃப்ட்வேர் லிங்க் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து 60 to 90 days எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 60 to 90 நாள் வந்து நீங்கள் வெயிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய அந்த நேம் வந்து பட்டால மாறுதல் ஆகி ப்ளஸ் வந்து Agri Stack வெப்சைட்டில் வந்து லிங்காக இருக்குது, டைம் எடுத்துக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். புதுசாக நிலம் வாங்கினவங்களுக்கும் புதுசாக பட்டா சேஞ்ச் பண்ணவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணால் மட்டும்தான் வந்து Agri Stack வெப்சைட்டில் உங்களுடைய ஆதாரு கீழே உங்கள் சர்வே நம்பரை லிங்க் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். புதுசாக வந்து நிலம் வாங்கினவங்களுக்கும் புதுசாக பட்டா சேஞ்ச் பண்ணவங்களுக்கும் Agri Stack வெப்சைட்டில் உங்களுடைய பேர் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆதார் கூட லிங்க் பண்ணி இந்த விவசாய எண்ணுக்கு அப்ளை பண்ணலாம் Agri Stack வெப்சைட் மூலம். ஸோ இதுதான் தகவல். ஹோப் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான பதிலை வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா அப்டேட்டட் வீடியோஸ் வரப்போகுது. ஸோ இன்னொரு காணொலிகளை நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.